இஸ்ரேலில் உள்ள இலங்கையர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துங்கள், அவசர நடவடிக்கை எடுக்குமாறு அரசை வலியுறுத்துகிறார் சஜித் என்பதாக அதற்கு பத்திரிகைகள் தலைப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. பல்வேறு முக்கியமான விடயங்களை சுட்டிக்காட்டி அவர் இந்த விடயத்தினை பேசியிருப்பதாகவே இன்றைய தினம் பத்திரிகைகள் தகவல்கள் வெளிப்படுத்தியிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஈரான் இஸ்ரேல் மோதல் தமது நாட்டுக்கு ஏற்படுத்தும் தாக்கம் தொடர்பில் நேற்று பாராளுமன்ற சபை அமர்வின் பொழுது கருத்து தெரிவிக்கும் பொழுதே அவர் இதனை சுட்டிக்காட்டியிருக்கிறார். 2024ஆம் ஆண்டில் வெளிநாட்டு பணியாளர்களால் நமது நாடு 6.57 பில்லியன் டாலர்களை ஈட்டியது. 80% தொழிலாளர்கள் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் இருக்கிறார்கள். அந்நிய செலாவணி அனுப்புவது 10% குறைந்ததால் 660 மில்லியன் டாலர் குறையும். மோதல் பரவினால் தொழில் இழப்பு ஏற்படும். இதனால் எமது நாட்டுக்கு கடும் பிரச்சினை ஏற்படும் என்பதாக அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். மேலும் மசகு எண்ணெய் விலைகள் 7% அதிகரித்திருக்கின்றன. ஒரு பீப்பாய் எண்ணெயின் விலை $75 நெருங்கிவிட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த 10% டாலர் அதிகரிப்பால் எண்ணெய் விலையில் 400 முதல் 500 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் வரை நாம் மேலதிகமாக செலவிட வேண்டி வரும். வருடந்தோறும் 4.5 பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள எண்ணெயை இறக்குமதி செய்து வருகிறோம். இது மொத்த இறக்குமதியில் 25%. எரிபொருள் விலை உயர்வு காரணமாக எமது நாட்டின் பொருளாதாரத்துக்கு ஏற்படும் பாதிப்பை முழுமையாக ஆராய்ந்து பொருளாதாரத்துக்கு ஏற்படக்கூடிய தீங்கு விளைவிக்கும் சூழ்நிலையை தவிர்த்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதுபோல இலங்கை தேயிலை ஏற்றுமதியில் ஈரான் 7வது பெரிய நாடாக காணப்படுகிறது. 2024ஆம் ஆண்டில் இலங்கை 10.4 மில்லியன் கிலோகிராம் தேயிலையை ஈரானுக்கு ஏற்றுமதி செய்திருக்கிறது. மத்திய கிழக்கு நாடுகளுக்கு மட்டும் 40% ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. மோதல் நிலைமை மேலும் மோசமடைந்தால் தேயிலை ஏற்றுமதிக்கு கடுமையான பொருளாதார ரீதியான பாதகம் ஏற்படும். எனவே செங்கடல் மற்றும் சுயஸ் கால்வாய் போன்ற கடல்சார் போக்குவரத்து மார்க்கங்கள் மூடப்பட்டால் எமது நாட்டின் கடல்சார் போக்குவரத்து துறையின் செலவும் அதிகரிக்கும். இவை அனைத்தும் நாட்டின் பொருளாதாரத்தை பாதிக்கும் என்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். 20,000 இஸ்ரேலிய சுற்றுலா பயணிகள் நமது நாட்டுக்கு வருகை தந்திருந்தாலும் அது தற்போது குறைவடைந்திருக்கிறது. எரிபொருள் விலை அதிகரிப்பு, வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் குறைந்து வருவது என்பன எமது சுற்றுலாத்துறையையும் பாதிக்கிறது. இந்த அந்நிய நேரடி முதலீட்டிலும் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தும். எனவே அதிகரித்து இறக்குமதிகள் காரணமாக அந்நிய செலாவணி கையிருப்பும் குறைய வாய்ப்பிருக்கிறது. பணவீக்கம் அதிகரித்து நுகர்வோர் விலைச்சட்டம் அதிகரிக்கக்கூடும். இது எமது நாட்டின் பொருளாதாரத்துக்கும் கடுமையான சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடும் என்பதான விடயத்தினையும் அவர் நேற்றைய தினம் சபையில் சுட்டிக்காட்டியிருக்கிறார். தொழில் இழப்பு, சமூக பாதுகாப்பில் ஏற்படுத்தும் தாக்கம் போன்ற சூழ்நிலைகளால் மிகப்பெரிய சமூகம் தாக்கம் ஏற்படும் எனவும், எரிசக்தி பாதுகாப்பு தொடர்பாகவும் பாதுகாப்பற்ற சூழ்நிலை உருவாக்கப்பட்டுள்ளதனால் எரிபொருள் விநியோகஸ்தர்களை பல்வகைப்படுத்த வேண்டிய அவசியமும் நமக்கு காணப்படுகிறது என்ற விடயமும் அவரால் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. காசா பகுதியில் நடைபெறும் மனிதாபிமான கொலைகள் மற்றும் அங்கு முன்னெடுக்கப்பட்டு வரும் அரச பயங்கரவாதம் மூலம் மனித உயிர்கள் அழிக்கப்படுவதை தொடர்ச்சியாக இந்த நிலைமை விவரிக்கலாம். எனவே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவுப் பொருட்களை சுமந்து வரும் மனிதாபிமான உணவு கப்பல்கள் கூட அவர்களின் இராணுவ கட்டுப்பாட்டில் இருக்கும் சூழ்நிலை நிச்சயமாக நாம் மனிதாபிமானத்திற்கு முன்னிற்க வேண்டும் என்பதான விடயமும் அவரால் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. பலஸ்தீன மக்களின் உரிமைகள் மறுக்கப்பட்டதே இந்த மோதலின் மூல காரணமாகும், மிக முக்கிய காரணமாகும். எனவே பலஸ்தீன அரசும் இஸ்ரேல் அரசும் ஒன்றுக்கொன்று சமாதானமாக வாழ வேண்டும் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் தன்னுடைய நிலைப்பாட்டினை நேற்றைய தினம் சபையில் சுட்டிக்காட்டியிருந்ததாகவே அந்த செய்தியை சுட்டிக்காட்டுவதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.